ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் தந்து உங்களை அதிசயமாய் நடத்துவாராக. மார்க்கு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் ஆராதிக்கிற தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பெரியவராயிருக்கிறார். இந்த சம்பவம் நமக்கு நன்றாய் தெரிந்ததே. சீஷர்களை இயேசு கிறிஸ்து அக்கறைக்கு போக துரிதப்படுத்துகிறார், அனுப்பி விடுகிறார். சீஷர்கள் படவில் ஏறி அக்கறைக்கு போக புறப்பட்டு நடுக்கடல் வரைக்கும் வருகிறார்கள். அந்த நேரத்தில் இயேசு எங்கே இருக்கிறார் என்றால் நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சாயங்காலமான போது படகு நடுக்கடலில் இருந்தது, அவரோ கரையிலே தனிமையாயிருந்தார். படகு நடுக்கடலில் இருக்கிறது, இயேசு கரையிலே தனிமையாய் இருக்கிறார். இப்பொழுது காற்று எதிராய் வீச ஆரம்பிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது. படகால இதுக்கு மேல போக முடியல, அது அலைவுபட்டு கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் இயேசு கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து, அதன் பிறகு நீங்கள் கவனிச்சீங்கன்னா தெரியும், அவர்களை கடந்து போகிறவர் போல காணப்பட்டார். ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, காற்று இன்னும் அடித்து கொண்டுதான் இருக்கிறது, கடல் கொந்தளித்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த காற்று படகை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அதே இடத்துல இயேசு நடந்து அவர்களை கடந்து போகிறார். அவரை இந்த காற்றால தடுக்க முடியவில்லை. சத்ரு நம்மிலும் பெரியவனாய் இருக்கலாம், ஆனால் நம்மோடு இருக்கிறவரை விட அல்ல. இந்த நிச்சயம் இருக்குமானால் நாம் இந்த கடலை கடக்க முடியும், இந்த மதிலை தாண்ட முடியும், இந்த சேனையை ஜெயிக்க முடியும் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளே உண்டாகும். ஏன் கோலியாத்தை இஸ்ரவேல் சேனையால் மேற்கொள்ள முடியவில்லை தெரியுமா? அவர்கள் ஆமென். கோலியாத்தை தங்களோடு ஒப்பிட்டு பார்த்தார்கள். ஆனால் தாவீது வந்து எளிதில் கோலியாத்தை வீழ்த்த காரணம் என்ன? அவன் அவனை பார்க்கவில்லை, அவன் தன்னோடு இருக்கிற தேவனை பார்க்கிறான். வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதபீடமாக உடைய தேவனுக்கு முன்பாக கோலியாத் ஏமாத்திரம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம் தேவன் பெரியவர். ஆமென். நம்மை தடுக்க முடியும் அடிக்கிற எதிரான காற்றுக்கு, ஆனால் நம் தேவனை தொடக்கூட முடியாது. அந்த காற்றிலும் அவரால் கடந்து போக முடியும். இந்த நாளில் அதை தான் கர்த்தர் நம்மோடு பேசி நம்மை பலப்படுத்துகிறார். உன்னால் முடியவில்லை என்பது அவருக்கு தெரியும். உன்னால் இதுக்கு மேல கடக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். இதோடு நீ நம்பிக்கை இழந்து விடாதே. தேவனை நோக்கி காத்திரு. நான் நம்புகிறது அவராலே வரும். நிச்சயமாய் முடிவு உண்டு. கர்த்தர் அழைத்து செல்வார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ரட்சிப்புக்காக நம்பிக்கையோட காத்திருப்பது நல்லது. பிரச்சனை பெருசா இருக்குதா? நீங்க சொல்லுங்க, ஒருவேளை பிரச்சனையே, ஆமென், பிசாசே, சத்ருவே, நீ என்னை விட பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா எனக்குள்ளே ஒருவர் இருக்கிறார், எனக்காக ஒருவர் வருகிறார். அவரை விட நீ பெரியவன் அல்ல, நீ பெரிய பிரச்சனை அல்ல, நீ பெரிய மதில் அல்ல, நீ பெரிய சேனை அல்ல. இதை கர்த்தர் கடக்க பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணுவார், இந்த மதிலை கடக்க பண்ணுவார். ஆமென். நான் வருத்தப்படுகிறதை கண்டு என்னிடத்தில் வருகிறவர், அவர் வருவதை எந்த காற்றுக்கும் தடுக்க முடியாது, எந்த கொந்தளிப்புக்கும் தடுக்க முடியாது. காரணம், அவர் பெரியவர். இங்கே பாருங்கள், அவர் படகில் ஏறின போது ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது. காற்று அமர்ந்தது, படகு கடலை கடந்தது. ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் கடலை கடந்து. ஆமே, இதுவரை கடக்க முடியவில்லை, நடுக்கடலிலே நின்று தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை கடக்க வல்லவர் இப்பொழுது அந்த படகில் ஏறின போது அந்த படகும் கடலை கடந்தது. எதை எதை உன்னால கடக்க முடியவில்லை, இயேசுவை கூப்பிடு. இயேசுவே வாரும், எனக்கு விடுதலை தாரும், எனக்கு மீட்பை தாரும், எனக்கு ரட்சிப்பை தாரும், இந்த மதிலை கடக்க பண்ணும், இந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணும், இந்த கடன் என்னும் நுகத்தை கடக்க பண்ணும் என்று உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடு. உன் வாழ்க்கை படகிலே அவரை ஏற்றுக்கொள். அவர் பெரியவர். கடக்க முடியாத அத்தனை எல்லைகளை கர்த்தர் உன்னோடிருந்து உன்னை கடக்க பண்ணுவாராக. செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் பெரியவராய் இருக்கிறீர். எங்களை எதிரான காற்றுக்கு தடுக்க முடியும், ஆனால் உம்மை தடுக்க முடியாது. நீர் எங்கள் படகில் இருந்தால் ஆண்டவரே, இந்த படகு கடலை கடந்து கரையை காணும் ஆண்டவரே. அப்படியே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கூட இருந்து கடக்க முடியாத காரியங்களை கடக்க செய்து உம்முடைய பிள்ளைகளை சாட்சிகளாய் நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.